போன்ற மரபுகளை மீறிய ஒரு செயலாக இருக்கின்றது. இந்த சட்டத்தை நிறைவேற்றியே தீர்வோம் என்றால் எதற்காக வேண்டி ஒரு நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கப்பட்டது? எதற்காக வேண்டி அவர் அவர்கள் நாடு முழுவதும் பயணம் செய்து மக்களுடைய கருத்துக்களை கேட்கின்றார்கள்? இவை அனைத்தும் பயனற்ற வகையிலே முடிந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் வருகின்ற அக்டோபர் நாலாம் தேதி மாலை நாலு மணிக்கு எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக இந்த போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை நடத்தவிருக்கின்றோம். இந்த வக்ஃபு திருத்த சட்டம், அதாவது திருத்த மசோதாவை பொறுத்தவரையில மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், அரசமைப்பு சட்டம் சிறுபான்மை மக்களுக்கு தந்திருக்கின்ற பல உரிமைகளை பறிக்கின்றது. இந்த சட்டம் முரண்பாடுகளினுடைய மொத்த வடிவமாக இருக்கின்றது. நாட்டினுடைய பொதுவான சட்டங்களையும் கூட மீறி இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த சட்டத்தினுடைய, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய வக்ஃபு வாரிய சட்டம் நூத்தி எட்டு ஏ பிரிவு என்ன சொல்கிறது என்றால், சிறப்பு சட்டங்கள், அதாவது இந்த வக்ஃபு சட்டம் மற்ற சட்டங்களை தாண்டி அது செயல்படும் என்று சொல்கிறது. நாட்டுல பல சிறப்பு சட்டங்கள் இயற்றப்படும் போது அது பொதுவான சட்டத்தை மீறி அந்த ஸ்பெஷல் ஆக்ட் தான் ப்ரிவேல் ஆகும். இது வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அதே போல லிமிடேஷன் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவு வக்ஃபு சட்டத்துல நூத்தி ஏழாவது பிரிவாக இருந்தது. அந்த பிரிவை நீக்குகிறார்கள். இந்த பிரிவை ஏன் முஸ்லிம் சொத்துக்களை கண்காணிக்கக்கூடிய வக்ஃபு சட்டத்திலிருந்து மட்டும் நீக்க வேண்டும்? லிமிடேஷன் ஆக்ட் ஒன்பதாவது பிரிவு லிமிடேஷன் ஆக்டை, அதாவது கால வரம்பை தாண்டியும் கூட அது செயல்படலாம் என்று ஒரு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போல தெலுங்கானாவில் உள்ள ஹிந்து என்டோமெண்ட்ஸ் ஆக்டுக்கும் அந்த பிரிவு இருக்கின்றது. ஆனால் வக்ஃபு சட்டத்துக்கு மட்டும் அதை வந்து எடுத்துடுறாங்க. இதுல வந்து வக்ஃபு சொத்துக்களை ஆய்வு செய்வதற்காக சர்வே கமிஷனர்னு ஒரு ஆள் இருக்கிறார். ஆனால் அந்த சர்வே கமிஷனர் என்ற பொறுப்பே தூக்கிறாங்க. இந்த சர்வே கமிஷனர் ஏதோ வக்ஃபு வாரியம் நியமிக்கக்கூடிய ஒரு ஆள் அல்ல, அரசே நியமிக்கக்கூடிய ஒருவர் தான். அவருக்கு வந்து நாட்டுல பொதுவாக சர்வே செய்யக்கூடிய பணி அவருக்கு இருக்கின்றது. அவரை எடுத்து விட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர் சர்வேயும் பண்ணுவார், அதே போல அந்த சொத்து அரசு சொத்து என்றால் அதுக்கு அவரே உரிமை கொண்டாடுவார் என்பது மிகவும் மோசமான ஒரு மரபாக இருக்கின்றது. இப்படியாக பல முரண்பாடுகள் இந்த சட்டத்துல இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இந்தியாவினுடைய நாடாளுமன்ற வரலாற்றில் மொத்தம் நூத்தி பதினைந்து திருத்தங்களை கொண்ட ஒரு சட்டம் இதுவரை ஏற்றப்படவே இல்லை. இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை முப்பத்தி மூன்று புதிய விதிமுறைகளை உள்ளே நுழைக்கின்றார்கள், நாற்பத்தி ஐந்து விதிமுறைகளை மாற்றுகிறார்கள், முப்பத்தி ஏழு விதிமுறைகளை நீக்கிவிட்டார்கள். ஆக மொத்தம் நூத்தி பதினைந்து திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதனுடைய ஒட்டுமொத்தமான நோக்கம் என்று என்னவென்றால், வக்ஃபுக்கான உரிமைகள் அனைத்தையும் பறிக்க வேண்டும் என்பதுதான் ஒன்றிய பாஜக அரசு. இப்படி திருத்தங்களை கொண்டு வந்து நேரடியாக வக்ஃபு சட்டமே இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல ஏற்றப்பட்ட வக்ஃபு சட்டமே இல்லை என்று சொல்வதற்கு பதிலாக இப்படியான திருத்தங்களை கொண்டு வந்து வக்ஃபு சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடிய மிக மோசமான ஒரு வேலையை ஒன்றிய பாஜக அரசு செய்திருக்கிறது. இதையெல்லாம் கண்டித்துதான் எங்களுடைய கூட்டமைப்பினுடைய போராட்டம் அக்டோபர் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணிக்கு நடைபெறுகிறது. இந்த போராட்டத்துல அனைத்திந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய தலைவர் மௌலானா காலித் சைஃபுல்லா ரஹ்மானி அவர்கள், முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய பொதுச் செயலாளர் மௌலானா ஃபஸ்லுர் ரஹீம் முஜத்திதி அவர்கள் பங்கு கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் பங்கு கொள்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் பங்கு கொள்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் பங்கு கொள்கிறார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்கள் பங்கு கொள்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்களும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் அவர்களும், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீகினுடைய ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி அவர்களும் பங்கு கொள்கிறார்கள். பெருந்திரளாக ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்துல பங்கு கொள்ளவிருக்கிறார்கள்.
சார், இப்போ நேற்று ஜேபிசி கமிட்டியோட கூட்டம் நடந்துச்சு. பல இஸ்லாமிய கட்சிகளை வந்து கருத்து தெரிவிக்கிறதுக்காக அனுமதிக்கல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காங்க. ஏன் அது என்ன காரணம்? ஏன்னா உங்க பிரதிநிதியா இப்போ உங்க கட்சி சார்பா ஒருத்தர் உள்ள இருந்தாரு, வக்ஃபு தலைவர் இருந்தாப்ல. மற்ற இஸ்லாமிய கருத்து கட்சியோட கருத்து கேட்க அவங்க அனுமதிக்கலையா, ரெக்கமெண்ட் பண்ணல, என்ன காரணம்?
இந்த கேள்விக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாகவே தெளிவான பதிலை சொல்லிட்டாங்க. இந்த கூட்டமைப்பின் சார்பாக இருக்கக்கூடிய எங்கள் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான மன்சூர் காசிபி அவர்கள் பங்கு கொண்டார்கள். பள்ளிவாசல் கூட்டமைப்பின் சார்பாக நம்முடைய பஷீர் அவர்கள் பங்கு கொண்டார்கள். இதே போன்று ஒரு அதாவது இதுல என்ன முறை என்றால், உதாரணமாக எனக்கு எப்படி அழைப்பு வந்தது என்றால், நான் ஜேபிசிக்கு எழுதினேன், இந்த மாதிரி உங்களை டெல்லியில வந்து சந்திச்சு இதுக்கு கருத்து சொல்லணும்னு. அதை மையமாக வைத்து நீங்க டெல்லிக்கு வர வேண்டாம், நாங்கள் சென்னைக்கே வருகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எனவே ஜேபிசி கூட்டு நாடாளுமன்ற நடவடிக்கை குழு யாரெல்லாம் அப்ரூவ் பண்ணியிருக்காங்களோ அவர்களை எல்லாம் அழைத்திருக்கிறார்கள். கணிசமான அளவுக்கு முஸ்லீம்கள் அமைப்பை சார்ந்தவர்கள் அதில் பங்கு கொண்டாங்க.
சார், இப்ப வக்ஃபு வாரியம் வந்து நிர்வாக ரீதியான சில செயல்பாடுகள்ல பிரச்சனைகள் எழுது, அதெல்லாம் முழுமையாக ஒழுங்குபடுத்துறதுக்காகத்தான் நாங்க இதெல்லாம் கொண்டு வரோம்னு சொல்லி ஒரு வாதம் முன்வைக்கிறோம்.
அது தவறான வாதம். காரணம், வக்ஃபு வாரியத்திற்கான அனைத்து உரிமைகளையும் தரக்கூடிய அனைத்து உரிமைகள்ங்கிறதையும் நான் வந்து அது சட்டத்துல எடுத்து போயிடுறாங்க. அந்த நாற்பதாவது பிரிவு வந்து என்னன்னா, ஒரு வக்ஃபு, ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா இல்லையா அப்படிங்கிற தீர்மானிக்கக்கூடிய ஒரு உரிமை இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வக்ஃபு சட்டத்துல இருக்கு. அப்படி தீர்மானிக்கும் போது வெறுமனே வாரியத்தினுடைய கூட்டத்தை நடத்தி தீர்மானிப்பதல்ல, அதற்கென்று சில முறைகளை இந்த தொண்ணூத்தஞ்சு சட்டமே சொல்கிறது. அதற்கான எப்படி ஆய்வு செய்ய வேண்டும், எப்படி வந்து அறிக்கைகளை வாங்கணும், அந்த அறிக்கைகள் வந்து அரசுக்கு செல்ல வேண்டும், சர்வே கமிஷனரை வைத்து, சர்வே கமிஷனர் என்பது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அரசாங்கத்தினுடைய அதிகாரி, அவர் சர்வே செய்யணும். அதற்கு பிறகுதான் வக்ஃபு வாரியம் வந்து இது வக்ஃபு சொத்தா அல்லவா என்பதை தீர்மானிக்க வேண்டும். அப்படியே வக்ஃபு வாரியம் தீர்மானித்த பிறகு அதுல சர்ச்சை வந்தாலும் கூட government will have overriding effect, அதாவது அரசு அதையும் மீறி ஒரு நடவடிக்கை எடுக்கலாங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு சட்டத்திலே இருக்கின்றது. எனவே இந்த உரிமை அனைத்தையுமே ப-, பறிக்கக்கூடிய வகையில இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு சட்டமும் சரி, அந்த சட்டமும் கூட ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி, நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழு தந்த பரிசீலனையினுடைய அடிப்படையில அந்த சட்டம் இயற்றப்பட்டது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணுல மீண்டும் வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதற்கும் ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி இந்தியா முழுவதும் பயணம் செய்து ஆய்வு மேற்கொண்டு அந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்ப இருக்கக்கூடிய சட்டம் முழுமையாக அனைத்து தரப்பினர்களுடைய உரிமைகளை காக்கக்கூடிய வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த சட்டம் என்பது தேவையில்லாத ஒண்ணு. ஒரு முரண்பட்ட சட்டமாக இது இருக்கின்றது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து என்னவென்றால், இந்த வக்ஃபா வக்ஃபுக்கு யாராவது ஒருவர் சொத்தை வக்ஃபு செய்ய வேண்டும் என்றால் அவர் ஐந்து ஆண்டு காலம் பிராக்டிசிங் முஸ்லீமாக, இஸ்லாத்தை செயல்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. இந்த பிராக்டிசிங் முஸ்லீம்னா என்ன டெபினிஷன்? அவர் தாடி வச்சிருக்கணுமா, தொப்பி வச்சிருக்கணுமா, அல்லது ஐந்து வேளை தொழுகணுமா? இதை யார் யார் அதற்கு சர்டிபிகேட் கொடுப்பாங்க? இது இல்லை. ஆனா வக்ஃபு சென்ட்ரல் வக்ஃபு கவுன்சில்ல இரண்டு அடுக்காக வக்ஃபு நிர்வாகம் இருக்கின்றது. மத்திய வக்ஃபு கவுன்சில் இருக்கிறது. அதுக்கு இருபத்தி மூன்று பேர் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அந்த இருபத்தி மூன்று பேர்ல குறைந்தபட்சம் ரெண்டு பேர் முஸ்லீம் அல்லாதார்களாக இருக்க வேண்டும் சொல்லுது. ஆனா அந்த விதிமுறைகளை பார்க்கும்போது ஏறத்தாழ அதுல வந்து பதிமூணு பேர், ஐம்பத்தி ஆறு விழுக்காடு முஸ்லீம் அல்லாதார்கள் இடம்பெறலாம் சொல்றாங்க. முஸ்லீம் அல்லாதார்கள் வக்ஃபு செய்யலாம், வக்ஃபுக்கு நன்கொடை அளிக்கலாம் என்று சொல்லக்கூடிய பிரிவை நீக்கிவிட்டார்கள். ஆனால் வக்ஃபு வாரிய நிர்வாகத்தில், அது சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சிலாக இருந்தாலும் சரி அல்லது மாநில வக்ஃபு வாரியமாக இருந்தாலும் சரி, அங்கே முஸ்லீம் அல்லாதார்கள் இடம்பெறலாம்னா இது எந்த அளவுக்கு முரண்பாடுகளுடைய ஒரு மொத்த வடிவமாக இந்த வக்ஃபு சட்டம் மசோதா இருக்கின்றது என்பதை நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன்.
சார், இப்போ வக்ஃபோட செயல்பாடு எப்படி இருக்கு சார் மக்களுக்கு? குறிப்பா வந்து அதை தான் அவங்க முன்வைக்கிறாங்க. சொத்துக்கள் வந்து நிறைய இருக்கு, அது வந்து ஒரு தனிப்பட்டவங்களே பயன்படுத்திக்கிறாங்க, உறுப்பினர்களுக்குள்ளான ஒரு செயல்பாடு இருக்கு. மக்களுக்கு அது என்ன மாதிரி பயணிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க வக்ஃபு?
அதாவது எல்லா இடங்களிலும் முறைகேடுகள் இருக்கும், அதே போல இங்கேயும் முறைகேடுகள் இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அந்த முறைகேடுகளை தடுக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம், ஒரு கட்டமைப்பு இந்த வக்ஃபு சட்டத்தில் இருக்கிறது. உதாரணமாக யாராவது முறைகேடு செஞ்சாங்கன்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கும் இந்த சட்டத்தில் வழிவகுக்க வழிவகுக்கப்பட்டிருக்கு. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, ஒருவர் வக்ஃபு சொத்தை ஆக்கிரமித்தால் அவருக்கு இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல், அதாவது பிணையில் விட முடியாத கடுங்காவல் தண்டனை இரண்டு ஆண்டுகளுக்கு தரப்படும் என்று இப்போது இருக்கக்கூடிய வக்ஃபு சட்டத்தில் இருக்கு. ஆனா மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டத்துல அந்த பிணையில் வரக்கூடிய வகையில் மாற்றி ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட், கடுங்காவல் தண்டனைங்கிற அந்த வாசகத்தை திருத்தினாங்க. எனவே வந்து வக்ஃபு சொத்தை ஆக்கிரமிப்பதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு சட்டமாக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது.